ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே vlog இருக்குது. அது போக வந்து shampoo வந்து ரெண்டு வித shampoo ரெடி பண்ணேன். ஒன்று வந்து ஷியோக்கா ஷியோக்கா வந்து நான் எப்பயுமே வந்து இவங்களுக்கு தண்ணியில் இந்த அரிசிக்கல ஒன்று தண்ணியில் வந்து கலக்கி மிக்ஸ் பண்ணி ஒரு shampoo ஒன்று போட்டு கிளீனிங் ப்ளஸ் shampoo ஏதோ ஒன்று மிக்ஸ் பண்ணி ஒரு ஆளுக்கு நான் மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். அதை அவங்க தேய்ச்சி குளிச்சுக்குவாங்க. கொஞ்ச நாள் அதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அவங்க வந்து அதை you use பண்ணுறதுக்கு ரொம்ப சங்கடப்படுறாங்க. shampoo மாதிரி இருந்தால் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாமா, இது ரொம்ப இது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. சரி, அதனால தான் வந்து இன்றைக்கி நான் shampoo ரெடி பண்ணேன். எண்ணெய் தீர்ந்து போச்சு. நான் எப்பயுமே எண்ணெய் காய்ச்சி வச்சு தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ எண்ணெய் தீர்ந்துருச்சு. அந்த எண்ணெயும் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். என்னோடய மிஸ்டேக்கும் இதில் நடந்துச்சு, அதையும் நான் உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். அப்புறம் வந்து எண்ணெய் காய்ச்சறது எப்படின்னு சொல்லிட்டு ஷேவகா shampoo ஒன்று, அப்புறம் வந்து தேங்காய் பால் shampoo ரெண்டு ரெடி பண்ணிக்கிறேன். ஸோ ரெண்டுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பண்ணிக்க நீங்கள் ட்ரை பண்ணி சரி பண்ணி எடுத்து வச்சுக்கிறதுனாக்கா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்தியானம் சமையல் என்னன்னு பார்க்கலாம். மத்தியானம் வந்து இது நேற்றுக்கு வீடியோஸ். அப்புறம் பா பாசிப்பருப்பு, பச்சைப்பருப்பு பச்சைப்பருப்பு தக்காளி பச்சை மிளகாலாம் போட்டு நல்லா வேக வச்சிட்டேன். தாளிக்கிறது வந்து சும்மா க எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு மட்டும் தாளிச்சிக்கிறேன். ஏன்னா வந்து நாங்கள் வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்திக்க போகிறது கிடையாது. அதனால சிம்பிளாக வந்து தாளிச்சிக்க போகிறேன். அப்புறம் வெங்க அதெல்லாம் த நல்லா மசிச்சு விட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம் போட்டு வரமிளகா போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸோ லேசாக வணங்கினதுமே வந்து க பருப்பை நல்லா போட்டு உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். ஸோ பருப்பு வந்து ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு பக்கம் வந்து சாப்பாடு வச்சுட்டு சாப்பாடும் ஆயிடுச்சு. அப்புறம் பசங்க எல்லாத்துக்கும் வந்ததுக்கப்புறம் சாப்பாடு போட்டு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துருந்தேன். சாப்பாடு வந்து நல்லா அவளுக்கு வயிற்றுக்கு வந்து பிசைஞ்சு கொடுத்துடணும். சூடாக இருக்குதுல்ல, பருப்போட சேர்த்து பிசைஞ்சு கொடுத்துட்டேன். மற்ற குழம்புனாக்கா நல்லா வந்து மேடம் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பருப்புங்கன்னாக்கா கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. மசாலா ஐட்டம்ஸ் அந்த மாதிரியெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருந்தேனாக்கா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி மைசூர் தால்னாக்கா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பருப்புங்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவா. சரின்னு சொல்லிட்டு அப்பளம் ஒன்று பறித்து கொடுத்துட்டு நானும் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு கொஞ்சம் அந்த எனக்கு அந்த கொஞ்சம் காரம் சுருக்குன்னு வேணும். அதனால் நான் பச்சை பச்சை மிளகாமும் க வரமிளகாவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதோட பிசைஞ்சு சாப்பிடுவேன். அப்படி இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னடா அப்பளமே வரல கையில். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு சாப்பாடு கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். எனக்கு என் முகத்தை பார்த்தா பேய் மாதிரி இருக்குது. நான் குளிச்சிருந்தேன்னா அதனால் என் முகம் அப்படி இருக்குது. சரி முடியெல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் சாப்பாடு சாப்பிட்டேன். துணியெல்லாம் துவைச்சி மேலே காய வச்சுருந்தேன்ல, எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் மடித்து வச்சுட்டு இருந்தேன். நிறைய துணிங்க ஆயிடுச்சு. பசங்க துணியெல்லாம் எடுத்து போட்டு மடித்து எடுத்து வச்சிட்டோம்னாக்கா நான் எப் என்னதான் நம்ம மடித்து வச்சுருந்தாலும் அந்த பசங்க வந்து எல்லாம் இது பண்ணிடுவாங்க. அவங்க ரூம் ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணணும். என்னோடய ரூம் க்ளீனிங் ஒர்க்கு ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். தீபாவளி வேறு வரப்போகுது இல்லை, ஒரே முட்டாலாம் நம்ம கை வச்சா முடியாது. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து க்ளீனிங் ஒர்க்கு பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பசங்க துணி, என்னோடய துணி, எல்லாத்தோட துணியும் சரி எல்லாம் மடித்து எடுத்து சைடில் வச்சுட்டு பெரிய எல்லா பசங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. சரிஷ்மா வீட்டில் இருக்கிறா. சரி அவ கூட சொல்லிட்டா ஒரு சில வேலைகள்லாம் செஞ்சிருவா. துணி மடித்து மட்டும் வச்சுட்டா அவள் வந்து எடுத்து வச்சிருவா. படிச்சுட்டு இருக்கிறா.
எக்ஸாம் வந்து நடந்துட்டு இருக்கனால வந்து லீவ் விட்டுக்கிறாங்க. ஸோ இன்னி ஒரு ரெண்டு மூணு நாள் தான். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஊரில் எப்படி காலாண்டு பரீட்சை லீவு, அரையாண்டு பரீட்சை லீவு அந்த மாதிரி வருது. அந்த மாதிரி உங்களுக்கும் லீவ் ஆகும். கரெக்டாக அந்த நவராத்திரி டைம் முடிஞ்சதுக்கப்புறம் லீவ் ஆகும். அந்த நவராத்திரி ஒம்பது நாள் லீ விரதம் வந்து அந்த ஒன்பதாவது நாள் லீவ் கொடுப்பாங்க. அந்த நாள் பசங்க யாருமே பொம்பளை பிள்ளைங்க யாரும் போக மாட்டாங்க ஸ்கூலுக்கு. அதனாலேயே வந்து லீவ் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு பத்து நாள் லீவ் வரும். கொஞ்சம் நிம்மதியாக தூங்கி எந்திரிக்கலாம். நிஜமாலுமே வந்து அந்த டைம் டியூஷன் சென்டரும் லீவாக இருக்கும். ஸோ யாரும் வரமாட்டாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கும். பசங்களும் லேட்டஸ்ட் லேட்டாக தான் எந்திரிப்பாங்க. அதனால் வந்து நம்ம காலைல எந்திரிக்க வேண்டிங்கிற அவசியம் இருக்காது. ஏதோ ஒரு சில நாள்களை மட்டும் தண்ணி பிடிக்கிறதுக்காக காலைல எந்திரிக்க வேண்டியதாக இருக்கும். அப்புறம் இந்த ரேக்கெல்லாம் பாருங்கள், பூரா எல்லா துணிங்கெல்லாம் அப்படி அப்படியே பரப்பி கிடக்கு. எல்லாம் எடுத்து சரி பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். பெட்ஷீட் எல்லாம் மேலே எடுத்து வச்சிட்டேன். பெட்ஷீட் இனி தைக்கவே இல்லை. எனக்கு தெரியும் இந்த டைமில் தைச்சா என் பசங்க எப்படியும் கிழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் வந்து இன்னும் தைக்கல. ஸோ என்னோட ட்ரெஸ் இந்த ரேக்கில் வந்து வச்சுட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்துகிட்டு வந்து அந்த ரேக்கில் எல்லாம் கரெக்டாக செட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். நைட்டிங்க அந்த என்னோட எல்லா ட்ரெஸ்ஸுங்க கொஞ்சம் சைடில் எடுத்து வச்சுட்டு, பாப்பாவோட ட்ரெஸ்ஸு கீழ் ரேக் இருக்குல்ல, அந்த ரேக்கில் எல்லாம் எல்லாம் களைச்சி வச்சுட்டா. ஸோ அவள் வந்து குளிச்சுட்டு நானே குளிச்சுட்டு ட்ரெஸ் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து எடுத்து பழு பரப்பிடுவா. ஸோ அவளோட பேண்ட்டு டவுசர் தனியாக, அப்புறம் ஃப்ராக் தனியாக, அப்புறம் வந்து டிஷர்ட் தனியாக, எல்லாம் தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுட்டு என்னோட நை என்னோட நை சுடிதாருங்க தனியாக எடுத்து நான் என்னோட இடத்துல ரேக்குங்களை கீழே எடுத்து டேபிளில் கரெக்டாக வச்சுட்டேன். இது இப்படியே இருக்குமான்னா இருக்காது கண்டிப்பாக. ஸோ ஒரு திரும்ப வந்து சேஞ்ச் பண்ண சேஞ்ச் பண்ணிடுவாங்க. அப்புறம் எல்லாத்தையும் மறுபடியும் எடுத்து போட்டு மடித்து எடுத்து வைக்கணும். எங்கள் அம்மா எப்போ எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்க முதல்லலாம். இப்போ தான் எனக்கு தெரியுது ஏன் இந்த மாதிரி திட்டிகிட்டு கிடந்தாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம அவதிப்படும் போது தானே தெரியுது. நம்மளுக்கு வேலை செய்யும் போது சலுப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு பாட்டை போட்டுவிடுறது. இந்த பாட்டு கேட்கறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். சரின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை போட்டுவிட்டு, அதனால தான் சரி ஒரு பாட்டு போட்டு வீடியோஸ் போடலாமேன்னு தோணுச்சு. நிறையா பேர் போட்டுக்கிறாங்க, சரி நம்மளும் போடலான்னு தோணுச்சு. அப்புறம் கிச்சன் எல்லாம் பரப்பி கிடந்துச்சு. அங்கேயும் சாமானமெல்லாம் பரப்பி இருந்தது. எல்லாம் எடுத்து சைடில் எடுத்து வச்சுட்டு குக்கர் கிக்கர் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு நானும் ஒரு சின்ன ஆட்டம் போட்டுட்டு, எனக்கு பாட்டை போட்டுவிட்டா கையுங்கால நிற்காதுங்க, கம்முன்னு இருக்காது. வீடியோஸ்க்காக தான் சில நாள் வந்து கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் கம்மு கம்முன்னு டான்ஸ் ஆடாமல் நான் பாட்டுக்கு வேலைகளை மட்டும் செஞ்சுட்டு இருக்கிறேன். இல்லைனாக்கா பாட்டு பாட்டுக்கு வாயில் ஓடிக்கிட்டே இருக்கும், டான்ஸ் பாட்டு ஆடிக்கிட்டே இருப்பேன், அடங்க மாட்டேன். என் வீட்டுக்காரர் வந்து சொல்லுவார், என்ன என்ன நீ சின்ன பிள்ளையாடி இப்படி ஆடிட்டு கிடக்குற அப்படிம்பாரு. நானும் எங்கள் வீட்டுக்கு நான் எங்கள் நான் எங்கள் அம்மா அப்பாவுக்கு சின்ன பிள்ளை தாங்க, எருமை கடை வயசானா கூட அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அப்படியே கிச்சனெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன். பாத்திரம் கழுவி வச்ச பாத்திரமெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் சைடில் எடுத்து வச்சுட்டு அந்த செல்ஃபெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி விட்டுட்டு டைல்ஸ் எல்லாம் காலைல தொடச்சி விட்டுட்டேன். அதனால் வந்து இப்போதைக்கு தண்ணி மட்டும் கீழே ஊற்றி தொடச்சி விட்டு அடுப்பெல்லாம் கொஞ்சம் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டாங்களா எல்லாம் பரப்பி கிடந்துச்சு. அப்புறம் வந்து shampoo ரெடி பண்ணுறதுக்காக எடுத்து வச்சோம்னாக்கா எப்படி அந்த இடம் வந்து அழுக்காயிரும். அதனால வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டாக தொடச்சி எடுத்து வச்சுட்டேன்.
தான் ரெடி பண்ண போகிறேன். எப்பயுமே வந்து ஊருக்கு போயிட்டு வந்தேனாக்கா ஊர்லேருந்து தேங்காய் எண்ணெய் காய்ச்சி கொண்டு வருவேன். அப்போ வந்து நான் ஆயில் ரெடி பண்ணி கொண்டு வருவேன். கம்சே கம் ஏழு லிட்டர்னாவது ரெடி பண்ணி கொண்டு வருவேன்.
இந்த வாட்டி நான் போயிட்டு எனக்கு டைமே கிடைக்கல, அதனால நான் வந்து ஆயில் பண்ணவே இல்லை. ஸோ நான் தேங்காய் எண்ணெய் கொண்டு வந்திருக்கேன், வேணுங்கும் போது கொஞ்சம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு கொஞ்சமாக தே நான் ஆயில் வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுக்கான கொஞ்சம் திங்ஸ் தான் எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா ரெண்டு லிட்டர் ஏற்கனவே நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி பண்ணி வச்சுட்டு போனேன்ல, கொஞ்சம் தீந்துருச்சு, கொஞ்சமாக தான் இருக்குது, எல்லாம் தீந்துருச்சு, கொஞ்சமாக இருக்குது. ஸோ அதனால கொஞ்சமாக வந்து நான் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கிறேன். ஊர்லேருந்து வரும்போது தேங்காய் வந்து என்ன கொஞ்சம் ஒரு லிட்டர் எடுத்துகிட்டு வந்தேன், அதுதான் இருக்குது. அதை தான் வந்து பூரா காய்ச்ச போகிறது கிடையாது, கொஞ்சமாக காய்ச்ச போகிறேன். அப்புறம் வேணுங்கும் போது எடுத்துக்க போகிறேன். என்ன வேணும்? தண்ணியா இந்தா போ. ஸோ என்னென்ன எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. நான் என்னென்ன போடுவேனாக்கா, இது வந்து வேப்பிலை கொஞ்சம் லேசாக காஞ்சிருச்சு. அப்புறம் வந்து செம்பருத்தி வந்து நான் கொஞ்சமாக தான் போட போகிறேன். செம்பருத்தி வந்து எடுத்து வச்சிருந்தேன், பட் அது கொஞ்சம் சரியில்லாமல் போயிடுச்சு. ரெண்டு செம்பருத்தி மட்டும்தான் இருக்குது. நான் செம்பருத்தி வந்து எனக்கு செடியில் வந்துச்சுனாக்கா அப்போதைக்கு பறித்து அதை கொஞ்சம் தண்ணியில் வே கொதிக்க வச்சு அந்த தண்ணி லிக்விட் எடுத்து இப்போ எனக்கு மட்டும்தான் நான் எனக்கு தேவையான என்ன பண்ணிட்டு இருக்கிறேன். பசங்களுக்கு முடி ஜாஸ்தி கொட்டுதுனாக்கா அவங்களுக்கு ரெடி பண்ணுவேன். அப்போ அந்த சிரம் வந்து எனக்கு தலையில் கொஞ்சம் தேய்ச்சி கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு அதுக்கப்புறம் குளிச்சுக்குவேன். அதனால செம்பருத்தி வந்து இதில் நான் கம்மியாக தான் போடுறேன். ஸோ எதுக்கு ரீசன் நான் சொல்லிடுறேன். செம்பருத்தி வந்து தலையை தனியாக அப்ளை பண்ணுறேன், அதனால வந்து செம்பருத்தி இதில் நான் கம்மியாக போடுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செம்பருத்தி நிறையா போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரோஸு, பன்னீர் ரோஸ் இருக்குல்ல, அந்த பன்னீர் ரோஸு. இது வந்து ஆவாரம் பூ. நான் எனக்கு கொஞ்சமாக கிடச்சிது, பாப்பா வண்டி ஏற்ற விட போகல, அந்த இடத்துல வந்து செடி முளைச்சிருந்தது. பார்த்தா ரெண்டு மூணு பூ இருந்துச்சு, கொஞ்சமாக பறிச்சுட்டு வந்தேன். பாருங்க, கொஞ்சமாக பறிச்சுட்டு வந்தேன். அது காய வச்சு வச்சிருக்கேன். ஆவாரம் பூவு இந்த ரோஸ் இதில் மட்டும் வந்து கொஞ்சம் காய வச்சு போட்டுக்கோங்க, அப்போதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்புறம் வந்து இது செம்பருத்தி இலை, அதோட இலைகள் கொஞ்சம் போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் உண்டுனாப்புல நிறைய எடுத்திருக்கேன். வெத்திலை எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து நெல்லிக்காய், நெல்லிக்காய் வந்து பெரிய நெல்லிக்காய் இருக்குல்ல, அந்த நெல்லிக்காய் ஒரு நெல்லிக்காய் என்கிட்ட பெரிய நெல்லிக்காவாக இருந்துச்சு, அது ஒன்று எடுத்துக்கிட்டேன். மருதாணி நம்ம செடியில வந்துச்சு, உருகிட்டு வந்துட்டேன், பூராத்தையும் பூராத்தையும் உருகிட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்து இது வந்து முருங்கை இலை, அதுவும் கொஞ்சமா இருந்துச்சு, அதையும் உருகிட்டு வந்துட்டேன். அப்புறம் வெங்காயம் இது வந்து போட்டு இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். கருஞ்சீரகம், கருஞ்சீரகம், லோங்கு, லவங், இதுதான் வந்து இப்போ இதையும் சேர்த்திக்க போறேன். அப்புறம் வந்து அவுரி அவுரி இலை எனக்கு கிடைக்காது, அதனால அவுரி பவுடர் நான் எடுத்துக்கிட்டேன். இந்த பவுடர் தான் எடுத்துக்க, அவுரி பவு பவுடர் தான் நான் எடுத்துக்க போறேன். என்கிட்ட அவுரி இலை கிடையாது, அதனால அவுரி பவுடர் எடுத்துக்க போறேன். இன்னைக்கு shampoo ரெடி பண்ண போறோம், சரியா? இதை பார்த்துட்டு எண்ணெய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் shampoo ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து வேணும்னா நீங்க செஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து இது கத்தாழை வந்து நான் கொஞ்ச நேரம் தண்ணியில போட்டு வச்சிருந்தேன். அதுல வந்து இந்த ப்ரௌன் கலர்ல கொஞ்சம் அந்த லிக்விட் மாதிரி இறங்கும், அது வந்து நம்ம தலைக்கு சேர்த்தக்கூடாது. அதனால நான் கட் பண்ணி தண்ணிக்குள்ள போட்டு வச்சிட்டேன். ஸோ இதையெல்லாம் எடுத்து நான் வந்து இப்போ அரைக்க போறேன். வாங்க எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம்.
நான் வந்து எல்லாத்தையும் பிச்சு எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்க போகிறேன். எல்லாத்தையும் ஒரே முட்டை அரைக்க போகிறது கிடையாது. தண்ணி ஊற்றக்கூடாது, அதனால் தண்ணி இல்லாமல் அரைக்க முடியாது. அதனால் வந்து கொஞ்சமாக நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து அரைக்க போகிறேன். தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்திக்கிட்டேன். அப்புறம் வந்து விளக்கெண்ணெய் நான் கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். எங்கள் தலைக்கு வந்து விளக்கெண்ணெய் சேர்த்திக்கோ, உங்களுக்கு தேவைன்னா சேர்த்திக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்திக்கிட்டேன். நல்லெண்ணெய் நாங்கள் எப்பயுமே வந்து தலைக்கு சேர்த்திக்குவேன். எண்ணெய் காய்ச்சினாலே நல்லெண்ணெய் சேர்த்து தான் காய்ச்சுவேன் நான். அப்புறம் வந்து கடுகெண்ணெய் வந்து கடுகெண்ணெய் சேர்த்திக்கோங்க. இது வந்து நல்லா வாசனையாக இருக்கும். கடுகெண்ணெய் சாதாரணமாக கிடைக்கிறது வாங்கி யூஸ் பண்ணால் அது ரொம்ப ஸ்மெல் அடிக்கும், அது ரொம்ப கொதிய விடணும். அதனால நான் அந்த எண்ணெய் வாங்கலை, இது கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இந்த எண்ணெய் சேர்த்ததுனால எல்லா எண்ணெயும் நல்லா வாசனையாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த எண்ணெய் நான் சேர்த்திக்கிட்டேன். இது வந்து எங்களுக்கு குளிர்காலத்தில் வந்து கடுகெண்ணெய் மே மேக்ஸிமம் தேவைப்படும். ஏன்னா இது உடம்பு நல்லதுக்காக. நீங்கள் இந்த மாதிரி டைரெக்டாக எடுத்து போட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுங்க. கேஸ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஸ்பீடில் வச்சுருந்தீங்கன்னா இப்படி தான் பொங்கி வரும். அதனால் வந்து நீங்கள் சிம்மில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து சிம்மில் வச்சு இந்த மாதிரி மறுபடியும் போட்டு எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் கேஸ் வந்து ஸ்பீடில் வச்சுருந்தீங்கன்னா அப்படி நான் பொங்கி வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பொங்கி வரும். நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா சிம்மில் வச்சு இந்த மாதிரி வச்சுட்டோம்னாக்கா அது பாட்டு கொஞ்சிட்டுக்கும். அந்த நம்ம அரைச்ச போட்டிருக்க விழுதுகள்லாம் வந்து கொஞ்சம் கரையணும். நான் எப்பயுமே வந்து முழுசாக தான் போடுவேன், இந்த மாதிரி அரைச்சி போட மாட்டேன். ஸோ சீக்கிரமாக எண்ணெய் ரெடி ஆகணுங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணுறேன். அதுக்கப்புறம் நல்லா கொ கொதிஞ்சு அந்த இதெல்லாம் நல்லா சாரெல்லாம் இறங்கிருச்சு. இந்த மாதிரி நுர கட்டிட்டு வரும். அப்படி வந்துருச்சுனாக்கா உங்கள் எண்ணெய் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதில் இருக்கிற ரசெல்லாம் பாருங்கள் நல்லா இறங்கிரும். அதில் இருக்கிற அந்த மசாலா எல்லாம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கருப்பு கலர் ஆயிரும். ஆனால் சிம்மை மட்டும் வச்சு பண்ணுங்கள், ஸ்பீடாக வச்சு பண்ணிடாதீங்க. இரும்பு கடாயில் வச்சு பண்ணுங்கள். ஏன்னா இரும்பு அந்த இரும்பு கடாயில் வச்சு தான் எல்லாருமே காய்ச்சுவாங்க இரும்பு சத்துக்காக. ஸோ அதனால் நானும் வச்சு அதுலேயே காய்ச்சிருக்கேன். எங்கிட்ட பாத்திரம் சின்னதாக இருந்தது, உங்ககிட்ட பாத்திரம் பெருசாக இருந்தால் பெருசில் வச்சு பண்ணுங்கள். shampoo ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து தேங்காய் தான் ஒன்று எடுத்திருக்கேன், கத்தாழை எடுத்திருக்கேன். கத்தாழையும் shampoo நல்லா மிக்சியில் அடித்து அதோட சாறு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த விதைகள் தான் வச்சு வந்து பண்ணனாக்கா அந்த shampoo வந்து கெட்டி ஆகும். அதனால் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்க, சூப்பராக வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. அது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு நாள் பூரா விட்டுட்டு நம்ம வடிகட்டி வச்சுக்கலாம். அப்புறம் shampoo அப்புறம் தேங்காய் எல்லாம் போட்டு தான் நான் ஷாம்புங்கிற பாருங்க, இது கத்தாழை, கத்தாழைக்கு தான் போட்டு நான் பண்ணிக்கிறேன். ஏன்னா இதில் தண்ணியே விடக்கூடாது. தண்ணியெல்லாம் விடாமல் அரைச்சாதான் வந்து அது கெட்டு போகாமல் இருக்கும். இல்லைனாக்கா வந்து கெட்டு போயிடும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி தண்ணியே இல்லாமல் அரைச்சி ஒரு துணியில் வச்சு நல்லா வடகட்டி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா கொதிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதுலேருந்து கெட்டியாக வரும். கெட்டியாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து தனியாக வடகட்டி எடுத்துக்கோங்க. த வடகட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஜெல்லி பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி ஜெல்லி மாதிரி எடுத்திருக்கேன். இருந்தாலும் அதில் கொஞ்சம் கொஞ்சம் விதைகள் இருக்குது. அதெல்லாம் பார்த்து மறுபடியும் கொஞ்சம் லேசாக எல்லாம் வா அது வடகட்டி எடுத்துடணும். அதுக்கப்புறம் அதில் தேங்காய் பாலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சூடாகவே பண்ணிடணும். ஆறி போச்சுன்னா உங்களுக்கு கெட்டி ஆயிரும். அதனால் வந்து சூடாகவே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஒரே மட்டும் நிறைய எல்லாத்தையும் எடுத்து போட்டிங்கன்னா உங்களால் வந்து மிக்ஸ் பண்ண முடியாது. சின்ன பாத்திரத்தில் வச்சு பண்ணாலும் பெரிய பாத்திரத்தில் வச்சுனாலும் பண்ணுங்கள். ஸோ நான் இதுலையே வந்துடும் நினச்சி பண்ணேன். ஆனால் வந்து போக போக இந்த பாத்திரம் எனக்கு சின்னதாயிருச்சு. ஸோ அதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். அந்த சூடு ஆறதுக்குள்ளே நீங்கள் வந்து பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்து இந்த லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து shampoo பேஸு இதுதான் மெயினு. உங்களுக்கு வந்து ஆன்லைனில் நீங்கள் வாங்கிக்கலாம். shampoo பேஸுன்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டிங்கனாக்கா கிடச்சிரும். ஸோ இந்த shampoo base வந்து நான் வந்து சேர்த்திக்கிறேன். shampoo base சேர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கிட்டு வரணும். ஒரே முட்டை எல்லாத்தையும் சேர்த்திடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கனாக்கா அது நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரும். சப்போஸ் உங்களால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண முடியலன்னா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சிருங்க. ஏன்னா வந்து மிக்சி ஜாரில் அடிச்சிங்கனாக்கா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு டபுள் வேலையாக இருக்காது. இதில் வந்து உங்களால் சரியாக மிக்ஸ் பண்ண முடியலன்னா அப்புறம் வயிற்று தூங்கிட்டா நான் வந்து பார்த்தா கீழே விழுகிற மாதிரி இருந்தது. அதனால் வந்து பெட்டெல்லாம் கொஞ்சம் அந்த கீழே தலகாணி எல்லாம் போட்டு அவளை என்னதான் சைடில் படுக்க வச்சு கரெக்டாக படுக்க வச்சு போனாலும் கீழே விழுகிற மாதிரி வந்துருவா. நான் வந்து உள்ள வேலையாக இருந்தனால அவளை கவனிக்க முடியாது. அதனால் வந்து கீழே எல்லாம் பெட்ஷீட்டெல்லாம் போட்டுட்டு சைடில் படுக்க வச்சிட்டேன். இப்போ வந்து தூங்கிடுவா. நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து கிச்சனில் வந்து கொஞ்சம் அப்படியே சூடாக ஆறதுக்குள்ளே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி பீட் பண்ணி வச்சிடணும். இல்லைனாக்கா வந்து அந்த நம்மளுக்கு பண்ணதுக்கான அர்த்தமே இருக்காது. அதனால் வந்து நல்லா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிடுங்க. உங்களுக்கு சூடு வந்து உங்கள் மிக்சி தாங்குனாக்கா கண்டிப்பாக மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்கோங்க. அது கிரீம் பதத்துக்கு நல்லா வந்துடும். நீங்கள் அடிக்க அடிக்க அதில் வந்து shampoo வோட நுர பாருங்கள் எப்படி அப்படியே மிதந்துட்டு வருதுன்ட்டு, எந்த அளவுக்கு வருதுன்ட்டு. இப்படி மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அதோட நல் நல்ல நுரைகளை நல்லா கட்டிட்டு வரும். கையில் பாருங்கள் அதோட நுரை எப்படி வருதுன்னு சொல்லிட்டு இனிமே நுரை வரும். நான் கொஞ்சம் கை கழுவிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பே பேஸ் போட்டு இன்னும் மறுபடியும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும்னு தோணுச்சு. ஏன்னா நான் கையில் போட்டு பார்த்ததில் கொஞ்சமாக தான் வந்துச்சு. இப்போ பாருங்கள் நுரை நல்லா ததும்ப ததும்ப வந்துருச்சு. ஸோ இது சின்ன டப்பாவாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இப்போ சூடாக இருக்குது, அதனால் வந்து கை வந்து இதாக இருக்குது. பாப்பா கேட்ட நுரை வந்ததுமே எங்கட குடும்பம் நான் விளாட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு அவள் கையில் போட்டுட்டு நல்லா வாசனையாக இருந்துச்சு. தேங்காய் பழம் வாசம் தான். ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா கூட நீங்கள் வேறு ஏதாவது போட்டுக்கலாம். அப்புறம் வந்து நான் வந்து ஷேக்கா தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். உண்மையிலேயே தேங்காய் பாலோட எனக்கு ஷேக்கா shampoo தான் செம்மையாக வந்துச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கிக்கிட்டேன், பீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவைன்னா நல்லா நீங்கள் வந்து மிக்சியில் போட்டுக்கோங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் இப்போ பாருங்கள். ஸோ அது நுரைகளாம் நிறையா இருக்குது. அதனால் கொஞ்சம் நேரம் வச்சுட்டோம்னாக்கா சூப்பராக வந்து ஆறி போயிடுச்சுன்னா நல்லா கெட்டியாக வந்துடும். ரெண்டையும் நான் வந்து தனியாக வச்சுட்டேன். தேங்காய் பால் இது கொஞ்சம் வந்து கெ கெட்டி ஆகல, அது இன்னும் சூடு ஆறணும். இப்போ வந்து நான் எண்ணெயும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாமே ஆறட்டும். நம்ம வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுக்கு வந்து நான் காமிக்கிற பாருங்கள். இப்போ இப்போ shampoo பாருங்கள், ஷீகா shampoo தான் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சது. இருந்ததுலேயே வந்து ஷீகா shampoo சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ பசங்களுக்கு வந்து எனக்கு வந்து எப்படா நான் இப்போ பண்ணால் கரெக்டாக வருமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் வந்து இது இன்னும் கெட்டியாகல, இது கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா அது ரொம்ப சூடாக இருக்குது. சூடாக ஆறுனதுக்கப்புறம் வந்து கெட்டியாயிரும். அப்புறம் எண்ணெயும் பாருங்கள், எண்ணெய் ஆறி போச்சு. நல்லா கருப்பாக அந்த கருந்த இது போட்டோம்ல, க கருஞ்சீரகம், அதனால் வந்து நல்லா கருப்பாக வந்துருச்சு. ஸோ எண்ணெயும் ரெடி ஆயிடுச்சு. பொட்டு நான் எப்பயும் வச்சுட்டு இருக்கிற பொட்டு பாப்பா எங்கே எடுத்து வீசிட்டா, கிடைக்கவே இல்லை. நான் போய் கடையில் போய் வாங்கிட்டு வாங்கடி அப்படின்னதுக்கு இந்த பொட்டை வாங்கிட்டு வந்திருக்கா. இது இவ்வளோ பெருசாக இருக்குது, மாற்றிட்டு வர சொல்லிக்கிற போயிருக்கிறா. மாற்றிட்டு வந்து அந்த பொட்டு வச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து shampoo தான் ரெடி பண்ணேன். காசு கொடுத்து நிறையா பேர் வெளியே வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து எல்லா இதுலேயும் ஓடிட்டு இருக்குது இந்த தேங்காய் பால் வச்சு shampoo. அது இன்னும் கெட்டி ஆகும். நாளைக்கு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ சூடாக இருக்குது, அதனால் இதாக இன்னும் இருக்கலை. நாளைக்கு வேணால் உங்களுக்கு வந்து நான் யூஸ் பண்ணி காமிக்கிறேன் எப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு shampoo நல்லா கெட்டியாச்சு.
ताई के साथ दबाऊंगी, खाऊंगी दोबारा।
ஏ என்னது என்னது
ताई के साथ, ताई के साथ दोबारा वो खाना है।
இரு தரேன். ஸோ நாளைக்கு வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதை காமிக்கிறேன் எப்படி இறுகிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு shampoo ரெடி ஆயிடுச்சு. சியோக்கா shampoo இருக்குல்ல, அது வந்து ரெடி ஆயிடுச்சு. அது எண்ணெயும் ரெடி ஆயிடுச்சு. அது ஒரு நாள் இருக்கணும், பூரா அந்த இதில் இருக்கணும், கடாயில் இருக்கணும். அடுத்த நாள் ஷிஃப்ட் பண்ணிடுவோம். அதனால் நான் வச்சுட்டேன். வீடியோஸ் வர்றதுக்கு லேட் ஆயிரும், அப்லோட் பண்ணுறதுக்கு லேட் ஆயிரும். சார்ஜில் வீடியோஸ் பாட்டு நான் பாட்டுக்கு எடுத்துக்கிட்டே இருந்துட்டேன். சார்ஜ் வந்து கவனிக்காம விட்டேன். அதனால் சார்ஜ் போட்டு மறுபடியும் எடுத்து வீடியோஸ் எடிட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ அதனால் வரக்கு உங்களுக்கு லேட் ஆயிரும். ஸோ எண்ணெய் எண்ணெய் அப்புறம் வந்து ரெண்டு வித shampoo, ஷியோக்கா shampoo, தேங்காய் பால் shampoo. ஸோ செம்பருத்தி எனக்கு கிடைக்கும் போது செம்பருத்தி shampoo உங்களுக்கு ஒரு நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். என்ன ஒரு நாளைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நான் செம்பருத்தி வந்து லிக்விட் ஃபார்மில் தான் சேர்த்திட்டு இருக்கிறேன். ஸோ இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு எனக்கு முடி கொட்டுற கண்ட்ர க கண்ட்ரோல் ஆயிடுச்சு. இப்படி சுத்தமாக எனக்கு முடியே இல்லை, எல்லாம் அவ்வளோ கொட்டி போயிடுச்சு. அதனால தான் வந்து எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ யூஸ் பண்ணிகிட்டே இருந்தால் தான் அதோட ரிசல்ட் என்னன்னு தெரியும். ஸோ நான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். எனக்கு ரிசல்ட் நல்லா கிடச்சதுன்னா அப்புறம் உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். பாருங்கள், பொட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இந்த பொட்டு ஓகே. போ போ போ, முறைக்காத முறைக்காத, இந்த பொட்டு எடுத்துடலாம், நல்லா இல்லை.
ताई के साथ दोबारा ना।
ரசா
कितनी बार रस देगी?
சரி ஒன்று கொடுத்துரு. அவ குழந்தை என்ன பண்ணுறது?
तीसरी बार हो गया ये।
சரி கொடுத்துரு, கேட்க மாட்டேங்கிறேன்.
मैं नहीं दे रही।
சண்டை போட்ட சரிஷ்மா, அவளுக்கு ரசம் ஒன்று கொடுத்துரு. சரி இது ஓகேவா? விளக்கு வச்சு விளக்கு வச்சு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டாச்சு. ஸோ இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay bye friends, next video பார்க்கலாம். பாய்.